Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, செய்யறதும் ரொம்ப ஈஸி. பிஸ்தா புட்டிங் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லா குளு குளுன்னு இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து அகர் அகர், அதாவது கடற்பாசின்னு சொல்லுவாங்க, 10 கிராம் பேக்கெட் வாங்கியிருக்கேன். அதில் நம்ம பாதி தான் எடுத்துக்க போகிறோம், 5 கிராம் தான் எடுத்துக்க போகிறோம். தண்ணியில் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 30 நிமிஷம் வந்து இது தண்ணியில் அப்படியே ஊற வச்சுக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 30 நிமிஷம் 30 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுக்கலாம். அது அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து இதுக்கு முக்கியமான இந்த பிஸ்தா புட்டிங்கு தேவையானது வந்து பிஸ்தா தான். நம்ம பிஸ்தா பவுடர் எனக்கு கிடைக்கல, அதனால் நான் 2 டீஸ்பூன் வந்து பிஸ்தா எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இல்லை நீங்கள் பவுடராக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் பால் சேர்த்து ஒரு பேஸ்ட் போல் அரைச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் வந்து நான் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. இது நல்லா கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம்ல அகர் அகர் கடற்பாசி, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியோடு சேர்க்க போகிறதில்ல, அதை வந்து அந்த கடற்பாசியை மட்டும் எடுத்து சேர்த்துக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5 கிராம் தான் எடுத்தேன் நான். இது நல்லா கரைஞ்சி வரணும். இந்த கடற்பாசி வந்து நல்லா கரையணும். கரைஞ்ச பிறகு தான் மற்ற பொருட்கள் என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். இது உங்களுக்கு இது ஒத்துக்கணும்னா நீங்கள் சாப்பிட்லாம். இது நல்லா கரையட்டும். இது கரைஞ்ச பிறகு 5 கிராமுக்கு நம்ம வந்து 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். 5 கிராம் அகர் அகர் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. ஒன்றுமே இல்லை. சில பேர் வடிகட்டுவாங்க, நான் வடிலாம் கட்ட போகிறதில்ல. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது 1/2 லிட்ரு காய்ச்சின பாலோ காய்ச்சாத பாலோ, நான் காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். இது நல்லா கொதி வந்த பிறகு, இந்த பால் நல்லா பொங்கி வந்த பிறகு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பிஸ்தா பவுட்ரு, பிஸ்தா பேஸ்ட், அதை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பாலும் இந்த பிஸ்தாவும் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக அகர் அகர் சாதாரணமாக நீங்கள் பால் வச்சு செய்வீங்க. ஆனால் பிஸ்தா கட் பண்ணி தான் நம்ம மேலே தூவோம். இப்போ பேஸ்ட் போல் அரைச்சி சேர்த்துருக்கோம். ரொம்ப ரிச்சாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இது கூட வந்து நான் 1/2 கப் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன் 1/2 கப் சேர்த்துருக்கேன், கம்மியாக சேர்த்துருக்கேன்னா, நான் கூட வந்து மில்க் மேடு நான் சேர்க்க போகிறேன். நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன்ல மில்க் மேட், அது வந்து ஒரு 1/4 கப் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் தான் சேர்க்கலாம். நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சர்க்கரை அரை கப் சேர்த்துருக்கேன். கூட வந்து 1/4 கப். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ இருக்குன்னு. இப்போது இதெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். நான் ஸ்டவ்வை இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அவ்வளோதான். இப்போ வந்து பிஸ்தா எசன்ஸை நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் அதை சேர்க்கலாம்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஃபுட் ஜெல் கலர் க்ரீன் கூட சேர்க்கலாம். இந்த பிஸ்தா எசன்ஸு 2-3 ட்ராப்ஸ் சேர்த்துருக்கேன். ரொம்ப வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே மோல்டில் இது எண்ணெய்லாம் அப்ளை பண்ணணுன்னு தேவை கிடையாது. இந்த மோல்டு அப்புறமா இன்னொரு பிளேட்டில் எனக்கு 2 ட்ரே தேவைப்பட்டது. பாருங்கள், சூடாக இருக்கும்போது நான் ஊற்றிட்டேன். இன்னொரு பிளேட்லேயும் நான் ஊற்றி வைக்க போகிறேன். இன்னும் இருக்குது. இப்போ வந்து பிஸ்தா வந்து ரொம்ப பேஸ்ட்டு போல் ரொம்ப மைய அரையில் அது மேலே நம்ம தூவி விட்ட மாதிரி அழகாக நிற்கும். அப்புறமா செட் ஆன பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், 2 இதில் ஊற்றி வச்சாச்சு. இப்போவே நல்லா செட் ஆகிடுச்சு. ஆறு ஆற ஆற அப்படியே செட் ஆகிடும். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து வச்சுட்டேன் பாருங்கள். வச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போது பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த பிஸ்தா தூள் அப்படியே இருக்குது. நீங்கள் தேவைன்னா பிஸ்தாவோ முந்திரியோ பாதாமோ நீங்கள் கட் பண்ணி தூவிக்கலாம். இப்போ நீங்கள் எப்படி விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயராகவோ எப்படியும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அப்படியே வாயில் வச்சோன்னா ரொம்ப கரையும், அது அப்படியே கரைஞ்சிரும். இது ஒரு வித்தியாசமானது. நீங்கள் பிஸ்தா சேர்த்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்த உடனே காலி ஆகிடும் இது. அந்த இதில் வந்து அந்த கேக் மோல்டில் நான் ஊற்றிருக்கேன். அது நல்லா திக்காக போட்டிருக்கேன். சைஸ் நல்லா திக்காக இருக்குது. இது ரொம்ப மெல்லிசாக தின்னாக இருக்கும் பிளேட்டில் ஊற்றுறது. இது செய்த உடனே காலி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்கள் வாயில் வச்சோன்னா கரையும். செய்யறது ஒரு 5 நிமிஷம் இல்லை கூட கிடையாது. நீங்கள் இதே இந்த 5 கிராமில் கூட நீங்கள் குறைவாக கூட சேர்த்து கால் லிட்டர் நீங்கள் பால் வச்சு கூட செய்யலாம். பாருங்கள், மேலே அந்த பிஸ்தா அதில் தூவந்தெல்லாம் அப்படியே இருக்குது மேலே தூள் தூளாக. வாயில் வச்சுன்னா கரையும். இது ரொம்ப தின்னாக மெலிசாக இருக்குது. நான் கேக் மோல்டில் ஊற்றுறது வந்து நல்லா திக்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். வாயில் வச்சோன்னே கரையுது பாருங்கள். இது வந்து கேக் டின்னில் ஊற்றுந்து மேலே பாருங்கள் அந்த பிஸ்தா தூளெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த இதில் இந்த பிளேட்டில் தான் பெரிய ட்ரே இருந்தால் கூட அதில் கூட ஊற்றலாம், நீங்கள் ஊற்றி வைக்கலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று செய்து கொடுக்கலாம். பாருங்கள், அந்த பிஸ்தா தூள் பாருங்கள் அப்படியே இருக்குது. ரொம்ப பேஸ்ட்டு போல் என்னால் மைய அரைக்க முடியல என்னால் மிக்சியில். பாருங்கள் எவ்வளோ இப்படி இருக்குது பாருங்கள். வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிரும். இது வித்தியாசமான முறையில் இருக்கும். சாதாரணமாக ரெகுலராக எல்லோரும் செய்கிற மாதிரி செய்யாமல் ஒரு வித்தியாசமான முறையில் இந்த இது பிஸ்தா பவுடர் அரைச்சி செய்திருக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.